இன்னைக்கு நாம ஹிந்தி ஸ்வருடைய மாத்ரா நம்ம லேர்ன் பண்ண போறோம். மாத்ரா அப்படின்னா சிம்பிள்ஸ். ஓகே, ஒவ்வொரு ஹிந்தி ஸ்வர் லெட்டருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒ- ஒவ்வொரு மாத்ரா இருக்கும். ஸோ அதுதான் நாம இப்போ பார்க்க போறோம். இப்போ ஆ ஆ அப்படின்னா ஸோ ஆக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மாத்ராவுமே கிடையாது. ஓகே, ஸோ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கா லா கல். ஓகே, ஸோ இந்த வியஞ்சன் கூட வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மாத்திராவுமே கிடையாது பாருங்க. ஸோ நீங்களே இங்கே பாருங்க, கா பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்டாண்டிங் லைன் மாதிரியும் ஸோ எந்த ஒரு சிம்பிள்ஸுமே கிடையாது, ரைட்? ஸோ அதனால க ல கல். ஓகே, ஸோ ஆக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மாத்திராவுமே கிடையாது. அண்ட் நெக்ஸ்ட் வந்து ஆ ஆ அப்படிங்கும்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு ஸ்டாண்டிங் லைன் நம்ம வந்து போடணும். ஸோ அதனால தான் இது ஆ. ஸோ ஆவுடைய மாத்ரா வந்து ஒரு standing line. Okay, for example so இது வந்து சொல்லுங்க, இது வந்து லா, ரைட்? ஸோ நம்ம வியஞ்சன் நம்ம படித்தோம் இல்லையா? ஸோ வியஞ்சனில் வந்து ஃபர்ஸ்ட் லெட்டர். ஸோ நீங்கள் இது வந்து ஹைட் நீங்கள் ஹைட் பண்ணி பார்த்தீங்கன்னா இது வந்து லா. ஓகே, ஸோ லா பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு ஸ்டாண்டிங் லைன் இருக்குது. ஸோ அதனால இதை வந்து லாவை நம்ம எப்படி ரீட் பண்ணணும் அப்படின்னா லா அப்படின்னு. ஓகே, ஸோ அது பக்கத்தில் நெக்ஸ்ட் லா இருக்குது, ரைட்? ஸோ அப்போ இது ரெண்டுமே நம்ம சேர்த்து நம்ம ரீட் பண்ணுறோம் அப்படின்னா இது வந்து லால் அப்படின்னு நம்ம ரீட் பண்ணுவோம். Okay friends, and next letter E, Chhoti E. Okay, Chhoti இ அப்படின்னா குட்டி இ. ஓகே, ஸோ சின்ன இ அதான் சொல்கிறது, சோட்டி இ. ஓகே, ஸோ இதோடைய சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ரைட் பண்ணுற மாதிரி இருக்கும், லெஃப்ட் சைடில் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த symbol. Okay, so for example இது வந்து பார்த்தீங்கன்னா த த ரைட்? ஸோ இது வந்து இந்த என்ன லெட்டர் சொல்லுங்க, இது வந்து த. ஸோ த மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம இந்த மாதிரி சிம்பிள் நம்ம போடும்போது ஸோ த வந்து எப்படி நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் அப்படின்னா தி. ஓகே, ஸோ the நா. ஸோ இது ரெண்டுமே நம்ம சேர்த்து நம்ம ரீட் பண்ணுறோம் அப்படின்னா தின். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேர்டில் வந்து சோட்டி ஈக்கி மாத்ரா வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம், புரியுதுங்களா? ஸோ அதுதான் தின். நெக்ஸ்ட் லெட்டர் இ. இ அப்படிங்கும்போது ஈயுடைய மாத்ரா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி. ஸோ ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள் பார்த்த மாதிரி இருக்கும், கீழே லைக் இன்னும் கீழே பார்க்குற மாதிரி ரைட் சைடில். ஓகே, ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் க. ஓகே, ஸோ க மேலேருந்து நம்ம இந்த மாதிரி ரைட் சைடு பார்க்குற மாதிரி நம்ம வந்து மாத்ரா நம்ம ஆட் பண்ணுறோம் அப்படின்னா இது வந்து கீ ஆயிரும். ஓகே, ஸோ கீ லா கில், சாரி கீ லா படிக்கு மாத்திரா போட்டதுனால இது வந்து கீழ் அப்படின்னு ரீட் பண்ணணும், கில் கிடையாது. ஓகே, ஸோ படிக்கு மாத்திரா போட்டதால கீழ். ஓகே, நெக்ஸ்ட் லெட்டர் உ.
உ. ஸோ ஊடைய சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி. ஸோ லெஃப்ட் சைடில் பார்க்குற மாதிரி ஸோ இந்த மாதிரி கீழே இருந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு கர்வ் போடுற மாதிரி போட்டு ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து சுழிக்கணும். ஸோ இந்த மாதிரி கு லெஃப்ட் சைடில் பார்க்குற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நீங்கள் வந்து சிம்பிள் போடணும். ஸோ இது வந்து கு ஊக்கி மாத்ரா, சோட்டி ஊக்கி மாத்ரா. ஓகே, ஸோ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா சுன் ச சர்ல வந்து நம்ம என்ன போட்டிருக்கோம், சோட்டி ஊக்கி மாத்ரா. ஸோ அதனால இது வந்து சு ஆயிரும், சு. இது நா, சு நா சுன். ஓகே, நெக்ஸ்ட் இது ஊ. இது ஊ ஊ அப்படிங்கும் போது ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு சோ சோட்டி ஊக்கி மாத்ரா நம்ம வந்து லெஃப்ட் சைட் பார்க்குற மாதிரி நம்ம போட்டு ரைட் பண்ணணும், ரைட். ஸோ இப்போ இது ஊ அப்படிங்கிறதால இது வந்து இந்த மாதிரி ரைட் சைடில் நீங்கள் வந்து பார்க்குற மாதிரி நீங்கள் வந்து சுழிச்சு விடணும். Okay, for example Suraj. So இந்த லெட்டர் நீங்கள் பாருங்கள், இது வந்து ச. ஃபர்ஸ்ட் லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ச. இப்போ சர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஊக்கி மாத்ரா நம்ம இந்த மாதிரி கீழே போட்டிருக்கோம் இல்லையா? ஸோ அதனால இது வந்து ஊ. ஸோ சூ ரா ஜ சூரஜ். ஸோ இது நம்ம எப்படி சேர்த்து நான் ரீட் ரீட் பண்ணுறோம் அப்படின்னா சூரஜ். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேர்டில் படி உக்கி மாத்திரா நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ இந்த மாதிரி பார்க்குற மாதிரி. ஓகே, நெக்ஸ்ட் லெட்டர் ரீ. ஸோ ரீக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாத்ரா வந்து இந்த மாதிரி சி, சி ஃபார் கேட். குட்டியாக கீழே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வேர்ட்ஸ்க்குமே கீழே வந்து பார்த்தீங்கன்னா சி ஃபார் கேட் மாதிரி நம்ம போடுற மாதிரி இருக்கும். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் ஸோ இங்கே பாருங்க வ. ஸோ வக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டியாக நம்ம சி போட்டிருக்கிறோம். ஸோ இது வந்து வ்ரு, வ்ரூன்னு நம்ம ரீட் பண்ணணும். ஸோ இது வந்து ஷோ ஷோ. ஸோ இது ரெண்டுமும் நம்ம சேர்த்து சேர்த்து ரீட் பண்ணுறோம் அப்படின்னா இது வந்து விரிக்ஷ். Okay friends, next letter A. A. Okay, so ஏக்கு வந்து எந்த மாதிரி சிம்பிள்ஸ் இருக்குன்னா ஸோ இந்த மாதிரி மேலே வந்து மேலே பார்க்குற மாதிரி நம்ம ஒத்த கொம்பு, லைக் ஒரு கொம்பு மாதிரி நீங்கள் போடணும், ஒத்த கொம்பு மாதிரி நீங்கள் போடணும். ஸோ இதுதான் வந்து ஏயோடைய symbol. For example show, right? So show மேலே ஏக்கி மாத்ரா ஒரு கொம்பு மாதிரி நம்ம போடுறோம் அப்படின்னா ஷோ வந்து கொம்பு போட்டதுக்கு அப்புறம் மேலே ஷே ஆயிரும். ஷே ரா share. Okay, so ஷே ரா ஷேர். ஃபைன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஐ, ஐக்கி மாத்ரா, ரைட்? ஸோ ஐக்கி மாத்ரா அப்படிங்கும்போது ஃபர்ஸ்ட் நம்ம மேலே வந்து ஏழு குட் ஏழு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கொம்பு நம்ம போடணும், ரைட்? ஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு கொம்பு போடணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபார் எக்ஸாம்பிள் பா, பால வந்து பார்த்தீங்கன்னா ஐக்கி மாத்திரா. ஸோ நான் என்ன சொல்லியிருந்தேன், ஐக்கி மாத்திரா அப்படின்னா நம்ம ரெண்டு கொம்பு மேலே போடணும். ஸோ அதனால இது இது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பா ஐக்கி மாத்திரா ரா. ஸோ பேர். இது நம்ம எப்படி ரீட் பண்ணணும்? பேர். ஓகே, ஸோ இது வந்து நீங்கள் எப்படி ரீட் பண்ணணும்? பேர். Okay, next letter O. O. So ஓக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டாண்டிங் லைன் போடணும், அதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஒத்த கொம்பு போடணும். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஓகி மாத்திரா. ஃபார் எக்ஸாம்பிள் கா, நான் என்ன சொல்லியிருந்தேன், கா க பக்கத்தில் ஒரு ஸ்டாண்டிங் லைன் போட்டு ஸோ அந்த அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொம்பு போடணும். ஸோ ஒரு கொம்பு போடுற மாதிரி இருக்கணும். ஓகே, ஸோ அதனால இதை வந்து நம்ம எப்படி ரீட் பண்ணணும்னா கோ. ஓகே, ஸோ கோ யா லா கோயல், கோ யா லா கோயல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா ஓகே மாத்ரா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஓகே மாத்ரா. ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆவ். ஆவ். ஸோ அவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம். ஸோ ஒரு ஸ்டாண்டிங் லைன் போட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கொம்பு போடணும். ஸோ அதுதான் வந்து ஆவ். ஃபார் எக்ஸாம்பிள் கா கா கால கா பக்கத்தில் வந்து ஒரு கோடு போட்டு மேலே வந்து ரெண்டு கொம்பு போட்டோமா, இது வந்து கவ். ஓகே, ஸோ இது வந்து ஆ. ஸோ இது ரெண்டுமே சேர்த்து நம்ம ரீட் பண்ணும்போது கௌவா. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் லெட்டர் அங். அங். ஸோ அங்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மேலே வந்து ஒரு மாத்திரான்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மேலே ஒரு குட்டியாக ஒரு புள்ளி வைக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய மாத்திரா. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ரா, ரா மேலே ஒரு குட்டியாக டாட் வச்சுருக்கோம், ரைட்? ஸோ புள்ளி வச்சிருக்கிறதால ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது அங்குக்கி மாத்திரா. ஸோ ரா அங்குக்கி மாத்திரா க. ஸோ இது சேர்த்து நம்ம ரீட் பண்ணும்போது ரங், ரங். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி ஸ்வருடைய மாத்திரா. ஃப்ரெண்ட்ஸ், இது நீங்கள் நல்லா ரீட் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் காமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு வீடியோஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.